கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே இயேசு உங்களோடு கிரௌலியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். நல்ல ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 134 3வது வசனம் வாசிக்கலாமா? வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இது நம்ம அடிக்கடி நிறைய தேவ பிள்ளைகள், ஊழியக்காரவங்க சொல்ற ஒரு வார்த்தை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இங்க என்ன சொல்லுகிறது? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர். அது என்னங்க ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியம் இருக்கு. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் அப்படின்னா என்ன? அவர் மற்றதெல்லாம் உருவாக்கலையா? அப்படி இல்லைங்க. இந்த வசனத்துக்கு ஒரு அருமையான காரியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். என்னன்னா, அவரு ஒரு நார்மலான தெய்வம் கிடையாது. என்னன்னா, சகலவற்றையும் சிருஷ்டித்தவர் இல்லைங்களா? இந்த ஒண்ணுமே இல்லை. இந்த பூமி எப்படி இருந்தது? இருளா இருந்துச்சு. ஜலம் இருந்தா ஜலத்தின் மேல் ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். இப்படிதான் ஆதியாகமம் நமக்கு தொடங்குகிறது இல்லைங்களா? ஆனா அவர் என்ன செய்தாருங்க? அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா பிரிச்சார். வெளிச்சம் உண்டாக கடவுதுனாரு, இரவு பகலை வெவ்வேறா பிரிச்சுட்டு அப்புறம் வானத்தை உண்டாக்கினார், பூமியை உண்டாக்கினார். இப்படிதான் நம்ம ஆதியாகமத்துல படிக்கிறோம் இல்லைங்களா? ஆனா இதற்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, பரலோகம். ஆமீன். வானம் என்பது ஆங்கில வேதாகமத்துல ஹெவன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பரலோகத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்படின்னா இன்னைக்கு என்னன்னா, நம்ம பூமியில இருக்கிறோம், ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. பரலோகத்துக்கு நமக்கு என்ன இருக்கு? ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. நம்ம நினைக்கிறோம் பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம இஷ்டப்படி வாழலாம், யாரும் பார்க்கல நம்மள, அப்படியே நம்ம யாராவது பார்த்தா கூட அதனால என்ன இருக்கு அப்படிலாம் நம்ம இஷ்டப்படி வாழ முடியாது. காரணம் என்னன்னா, பரலோகத்தின் தேவன் நம்மை கண்ணோக்கமா பார்த்துட்டு இருக்காரு. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. அப்படின்னா அவர் எப்படி பார்த்துட்டு இருக்காரா? பரலோகத்திலிருந்து நம்மை கண்ணோக்கமா பார்த்துட்டு இருக்காரு. நம்ம பார்க்கும் பொழுது நம்ம பூமியில தான் இருக்கிறோம், அதனால நம்ம இஷ்டப்படி வாழ முடியாது. காரணம், ஒரு நாள் அந்த பூமியின் வாழ்வு முடிந்து நம்ம எங்க போக போகிறோம் அப்படின்னா அங்கதான் போக போறோம். ஆமென். அதை உண்டாக்கினார் பாருங்க, வானத்தை உண்டாக்கினார் பாருங்க. அந்த இடத்திற்கு நம்ம கடந்து போக போகிறோம். அப்ப அந்த இடத்துக்கு நம்ம போகணும். பூமியோடு நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடக்கூடாது, பாதாளத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிடக்கூடாதுன்னா நம்ம வாழ்க்கையில கர்த்தரை பிடித்து கொண்டு, ஆண்டவரே நான் உத்தமமா உண்மையா தேவனுக்கு பயந்த ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டு, எனக்கு இருக்கிற கனெக்டிவிட்டியில ஒரு நாளும் அதுல பிரேக்கப் இல்லாம தொடர்ந்து அந்த கனெக்டிவிட்டி இருக்க எனக்கு உதவி செய்யுங்க. அப்படி ஒரு இன்டர் ரிலேஷன்ஷிப் ஆண்டவருக்கு எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு. பூமியிலிருந்து நான் கூப்பிடுறேன், இப்ப வானத்திலிருந்து அவர் எனக்கு பதில் கொடுக்கிறார் இல்லைங்களா? அப்ப இந்த நாளில நம்ம ஜெபிக்கிற ஜெபமாகட்டும், நம்ம வேண்டுதல், மன்றாட்டு, கண்ணீர், நம்முடைய எல்லாமே அவருக்கு தெரியும் இல்லைங்களா? அப்ப இங்கிருந்து நம்ம கூப்பிடுறதுக்கு அவர் பதில் கொடுக்கிறாருன்னா அந்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாரா. அதனால நீங்க இனி கஷ்டப்பட தேவையில்லை. இந்த நாள்ல உங்களை கர்த்தர் பரிபூரணமாய் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அந்த ஆசீர்வாதம் இடம் கொள்ளாமல் இருக்க போகிறார். இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்த கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்தலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.